தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கை அரசியலில் ஏற்பட்டுள்ள குழப்பம், பலரை ஏமாற்றிய ஜனாதிபதி வேட்பாளர். தேர்தல் பணியாளர்களுக்காக ஆணையாளர் விடுத்த கோரிக்கை நிராகரித்த நிதி அமைச்சு. பயணியிடம் மோசமான முறையில் செயல்பட்ட பேருந்து நடத்துனர் கைது. எரிபொருள் விலை குறைக்கப்படும் ஜனக ரட்நாயக்க உறுதி. அரசு ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு குறித்து IMFஇன் தீர்மானம். இலங்கை மக்களுக்கு ரணில் விடுத்துள்ள எச்சரிக்கை. வானிலையில் ஏற்பட போகும் மாற்றம் மக்களுக்கான வெளியான எச்சரிக்கை. பதுளையில் துப்பாக்கிச் சூட்டில் பெண்ணொருவர் படுகாயம். விவசாயிகளுக்கு பல நிவாரணங்கள் வழங்கப்படும் சஜித் தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வெற்றியாளர் தொடர்பில் பல்வேறு குழப்ப நிலைகள் ஏற்பட்டுள்ளன. அரசியல் மட்டத்தில் பல்வேறு கட்சிகளின் பேரம் பேசுதல் தீவிரம் அடைந்து வரும் நிலையில் பல நட்சத்திர ஹோட்டல்களில் மந்திர ஆலோசனைகளை நடத்தப்பட்டு வருகின்றன. இவ்வாறான பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களினால் வழங்கப்பட்ட சில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாததன் காரணமாக பல கட்சி தகவல்களால் நிறுத்தப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பல்வேறு சலுகைகள் மற்றும் வாக்குறுதிகளின் அடிப்படையில் கட்சி மாறிய உறுப்பினர்கள் பலர் மௌனமாக இருப்பதாகவும் தாங்கள் ஏற்கனவே இருந்த குழுவில் சேர முயற்சிப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கட்சி மாற இணக்கம் தெரிவித்த சில உறுப்பினர்கள் தங்கள் தொலைபேசி எண்களையும் மாற்றிக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் கட்சி மாறிய பெரும்பான்மையான உறுப்பினர்கள் மீண்டும் அரசியலுக்கு வருவதில்லை என தீர்மானித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. தேர்தல் பணிக்காக ஆட்சேர்ப்பு செய்யப்படும் பொதுத்துறை அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகள் மற்றும் பிற கொடுப்பனவுகளில் இருந்து முன்கூட்டியே தனிநபர் வருமான வரிக்கு விலக்கு வேண்டும் என்று தேர்தல் ஆணையகத்தின் கோரிக்கையை நிதி அமைச்சு நிராகரித்துள்ளது. இந்த வரி விலக்கை கோரி தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க நிதி அமைச்சின் செயலாளருக்கு ஆகஸ்ட் 13ஆம் தேதி கடிதம் எழுதியிருந்தார். எனினும் இந்த சட்டத்திற்கு எதிரானது என்பதனால் அத்தகைய விலக்குகளை வழங்க முடியாது என்றது திரைசேரியின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். குறிப்பிட்டவர்களை தேர்ந்தெடுத்து வரி விலக்குகளை வழங்கினால் அது நியாயமற்றது மற்றும் வரி செலுத்தும் மற்றவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததென்று அந்த அதிகாரி கூறியுள்ளார். தேர்தல் கடமையில் உள்ள அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகளில் இருந்து முன்கூட்டியே தனிநபர் வருமான வரி கழிக்கப்பட்டவுடன் அவர்கள் வீட்டுக்கு எடுத்து செல்லும் தொகை குறைவாக இருக்கும் என்பதால் திறமையான அதிகாரிகளை பணியமர்த்துவது கடினம் என்று தேர்தல் ஆணையாளர் தமது கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் எதிர்வரும் ஏனைய தேர்தல்களுக்கு பெருமளவிலான அரசு அதிகாரிகளின் சேவைகள் தேவைப்படும் நிலையிலேயே இந்த கோரிக்கையை முன்வைப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார்.
தெஹிவளை பகுதியில் வேகமாக சென்ற பேருந்தை மெதுவாக செல்லும்படி கூறிய பயணியொருவரை நடத்துனர் தாக்கியுள்ளார். தெஹிவளையிலிருந்து வெளிநாட்டு சேவையில் ஈடுபடும் பேருந்தில் பணிபுரிந்த நடத்துனரே நேற்று இவ்வாறு பயணியை தாக்கியுள்ளார். இதன்போது குறித்த நடத்துனர் பயணியை கடுமையான வார்த்தைகளால் திட்டுவது கையடக்க தொலைபேசிகளில் பதிவாகியுள்ளன. இதனையடுத்து தாக்குதலை நடத்திய சம்பந்தப்பட்ட நடத்துனரை தலங்கம போலீசார் கைது செய்துள்ளனர். எரிபொருள் விலை 150 ரூபாவினால் குறைக்கப்படும் என ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை வெற்றியீட்டியதன் பின்னர் எரிபொருள் விலையை குறைப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இந்நிலையில் எரிபொருள் லீட்டர் ஒன்றின் விலையை 150 ரூபாவினால் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட முடியும் எனவும் அதனை தாம் செய்வதாகவும் கூறியுள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டில் எரிபொருள் இறக்குமதியில் 36 பில்லியன் ரூபா மோசடி இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிட்ட அவர், கணக்காய்வாளர் அறிக்கையின் மூலமாக இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஆண்டு முதல் அரச ஊழியர்களுக்கு பாரிய சம்பள உயர்வு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளமை தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் இன்னும் 2 வாரங்களுக்கு பதிலளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் அரசாங்கம் அறிவித்துள்ள முன்கூட்டிய தனிநபர் வருமான வரி குறைப்பு திட்டம் காரணமாக அரசுக்கு ஆண்டுக்கு 25 பில்லியன் ரூபாய்கள் இழப்பு ஏற்படும். எனினும் இந்த வரி குறைக்கப்பட்டாலும் நிர்ணயிக்கப்பட்ட வருமான இலக்குகள் எட்டப்படுகின்றன என்ற அடிப்படையிலேயே இது தொடர்பான கோரிக்கை சர்வதேச நாணய நிதியத்துடன் முன்வைக்கப்பட்டுள்ளது. யோசனையின்படி 5 லட்சம் ரூபாயிலிருந்து 7,20,000 ரூபாயாக வரி வரையறை அதிகரிக்கப்பட உள்ளது. இதனை தவிர வெவ்வேறு வருமான நிலைகளுக்கான வரி சுமையை குறைக்கும் உத்தேசத்தை திரைசேரி சமர்ப்பித்துள்ளது. இதன்படி 1,50,000 ரூபாய் மாத வருமானத்துக்கான குறைப்பு 14% இருக்கும். மற்ற குறைப்புகள் 2 லட்சம் ரூபாய்கள் 20%, 3 லட்சம் ரூபாய்க்கு 25%, 4 லட்சம் ரூபாய்க்கு 23%, 5 லட்சம் ரூபாய்க்கு 15%, 7,50,000 ரூபாய்களுக்கு 8%, 1 மில்லியனுக்கு 6% இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமது திட்டங்களுக்கு அடுத்த 2 வாரங்களுக்குள் சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து பதிலை எதிர்பார்ப்பதாகவும் அதன் பின்னர் அவை அமைச்சரவையின் ஒப்புதலுக்காக முன்மொழிவு சமர்ப்பிக்கப்படும் என்று திரைசேரி தெரிவித்துள்ளது. இதேவேளை உத்தேச சம்பள அதிகரிப்பின்படி அரச பணியாளர்களின் அலுவலக உதவியாளர்களுக்கு 5,450 ரூபாயிலும், சாரதிக்கு 6,900 ரூபாயிலும், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தருக்கு 8,430 ரூபாயிலும், தாதியொருவரின் சம்பளம் 13,725 ரூபாவாலும், பாடசாலை அதிபரின் சம்பளம் 23,425 ரூபாவாலும் அதிகரிக்கப்பட உள்ளது. கல்வியியல் கல்லூரி தகுதியுடைய ஆசிரியருக்கு 17,480 ரூபாவாலும், பட்டதாரி ஆசிரியருக்கு 19,055 ரூபாவாலும், போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு 10,740 ரூபாவாலும் சம்பளம் அதிகரிக்கப்பட உள்ளது.
ஆயுதப்படைகள், சட்டப்பூர்வ சபைகள் மற்றும் பெருநிறுவனங்களுக்கும் இந்த சம்பள உயர்வு பொருந்தும். இந்த நிலையில் உத்தேச சம்பள அதிகரிப்பு காரணமாக அரசுக்கு வருடாந்தம் 160 பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்படும் என்று திறைசேரி தெரிவித்துள்ளது. இலங்கையின் தற்போதைய வரி கொள்கையை மாற்றினால் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் இலங்கை கடன் வழங்கும் நாடுகள் நிறுவனங்களுக்கு இடையிலான ஒப்பந்தம் மீறப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பண்டாரவள நகரில் ஜனாதிபதி தேர்தலுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், அவ்வாறு நடந்தால் ஒப்பந்தம் முறிந்து 2022 இருந்த நிலைக்கு நாடு திரும்பும். எனவே இதன்படி 2022ஆம் ஆண்டை விட பொருட்களின் விலை உயர்வடையும் எனவும் எரிவாயு சிலிண்டரின் விலை 8000 ரூபாய் வரை கூட உயரலாம் என்றும், நான் நாட்டை கைப்பற்றிய காலத்தை விட இன்று பொருட்களின் விலை கணிசமாக குறைந்துள்ளது. எனவே நாங்கள் எடுத்த நடவடிக்கைகளால் வாழ்க்கை சுமையை கட்டுப்படுத்தி வருமானத்தை பெருக்க முடிந்துள்ளது. குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் புதிய காப்பீடு வழங்குகிறோம். எனது திட்டம் செப்டம்பர் 22 முதல் செயல்படுத்தப்படும். 2022ஆம் ஆண்டை விட இன்று வாழ்க்கை சுமை குறைந்தாலும் அதில் எங்களுக்கு திருப்தி இல்லை. மேலும் வாழ்க்கை செலவும் பொருட்களின் விலையும் குறைக்கப்பட வேண்டும். முடிந்தவரை நிவாரணம் வழங்குவதே எனது நோக்கம். எனவே மற்ற கட்சிகளும் பொருட்களின் விலை குறைக்கப்படும் என்று கூறினார். ரூபாயை வலுப்படுத்துவதன் மூலமாக அதை செய்கின்றேன் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டில் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பதுளை கிந்தகொட பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் நேற்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பெண்ணொருவர் காயமடைந்துள்ளார். 2 பிள்ளைகளின் தாயான 33 வயதுடைய பெண்ணொருவரே இந்த சம்பவத்தில் காயமடைந்து பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமது கணவருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை அடுத்து குறித்த பெண்ணின் கணவரால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் குறித்த பெண்ணின் கணவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பதுளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
தமது அரசாங்கத்தில் விவசாயிகளுக்கு பல நிவாரணங்கள் வழங்கப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். மதவாச்சியில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கு அமைய விவசாயிகளுக்கு நிவாரணமாக 50 கிலோகிராம் உர மூடையொன்றும் 5000 ரூபாவுக்கு வழங்கப்படும். கருப்பு சந்தை வர்த்தகர்களின் பிடியில் சிக்காத வகையில் சகல விவசாயிகளும் பயன்பெறும் வகையில் இந்த நிவாரணம் வழங்கப்படும். அத்துடன் பீடை நாசினி மற்றும் களை நாசினி என்பன விவசாயிகளுக்கு செலுத்தக்கூடிய விலையில் பெற்றுக்கொள்ளக்கூடும். QR முறைமையின் அடிப்படையில் விவசாயிகளுக்கும் ஆலை உரிமையாளர்களுக்கும் எரிபொருள் நிவாரணம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரம் விவசாயிகள் பெற்றுக்கொண்ட விவசாய கடன்களும் தள்ளுபடி செய்யப்படுவதோடு வறுமையை ஒழிப்பதற்கான விசேட திட்டங்களும் முன்னெடுக்கப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய இலங்கையின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.